எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் இறை சிற்பங்கள் உணர்த்தும் உண்மை, ஒரு ராஜயோக பார்வை. சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு ரீல் ஒன்று பார்த்தேன். அதில் பேசுகிற ஒரு லேடி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஹிந்து கடவுள்கள் ஶ்ரீகிருஷ்ணர், ShriRam, முருகர் இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் ஷேவனாக இருப்பாங்க. அவங்களுக்கு மீசை இருக்காது, தாடி இருக்காது, ரொம்ப முழு முழு முழுன்னு இருக்கும் முகம். இதே கிறிஸ்துவத்தில் வந்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த டிசைபிள்னு காட்டுறாங்க இல்லையா, ஒரு 12 பேர் காட்டுறாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே மீசை இருக்கும், தாடி இருக்கும். இதை வச்சு உங்களுக்கு என்ன புரியுது, இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு விளக்கம் தர முடியுமா அப்படின்னு ரீலில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம அதை பற்றி யோசித்தோம். நமக்கு ராஜயோகம் தெரியுன்றதுனால இதுக்கு ஆன்சரும் தெரியும். அதை இந்த வீடியோவில் சொல்லலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோட நோக்கம். பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொல்றாருன்னா, சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும், அந்த இடம் தான் நம்ம சொர்க்கம்னு சொல்கிறோம். அங்கே வந்து ஆண் மகன்களுக்கு மீசையும் இருக்காது, தாடியும் இருக்காது அப்படின்றார். அது எப்படி நமக்கு தெரியாது. ஆத்மா கலைப்படி 16 கலையிலேருந்து 12 கலை இருக்கும் போது இந்த உடல்ல வந்து இந்த மாற்றம் இருக்காது அப்படின்றார். அதாவது அங்கே வந்து சத்தியுகத்தில் வந்து 8 பிறவி. சத்தியுகன்றது 1250 வருஷம். ஸோ ஒருத்தரோட ஆயுசு ஆவரேஜ் வந்து 150. இதே திரேதால வரும்போது அதுவும் 1250 வருஷம் தான். அங்கே வந்து 12 பிரிவு எடுக்கிறோம். அதில் ஆவரேஜ் லைஃப் வந்து 100 கிட்ட வரும். அப்போது ஒருத்தர் வந்து குழந்தைய பிறந்து வளர்றார் இல்லையா, ஒரு 20 வயசுன்னு வச்சு, வாலிப வயசுன்னு வச்சுக்கோங்க, 20 வயசு. அதுக்கப்புறம் உடலுக்கு வந்து பெரிய பரிணாம மாற்றம்லாம் இருக்காது. அப்படியே அவர் வந்து 150 வயசு வரைக்கும் இருப்பார். அதனால தான் அவருக்கு வந்து மீசை தாடிலாம் இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஓகே, அப்போது நம்ம சொல்கிற இந்த ஶ்ரீகிருஷ்ணர், ShriRam, முருகர் இவங்களெல்லாம் என்ன சொல்றோம்னா தேவதைகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது நமக்கு ராஜயோகம் வந்ததுக்கு அப்புறம் தெரியும் கடவுள் ஒருத்தர் தான், அவரோட பரமாத்மான்னு சொல்கிறோம். அவரோட இயற்பெயர் வந்து சிவன், உலகம் அவரை அல்லா ஜோஹா காடுன்னு சொல்லுது. பாக்கி எல்லாருமே தேவதைகள் தான், இல்லை தெய்வீக குணம் உள்ள ஆத்மாக்கள் தான், இல்லை சிறப்பான ஆத்மாக்கள். ஓகே, அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். அப்போ ஶ்ரீகிருஷ்ணர் வந்து சத்தியுகத்துல முதல் இளவரசர், திரேதால வர்றதுதான் ஸ்ரீராமர். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே தாடி மீசெல்லாம் இல்லை அப்படிதான் பக்தியிலே காட்டுறாங்க. ஓகேவா? அப்போ இவங்க தேவதைகள், அதனால அப்படி காட்டுறாங்க அப்படின்னு. அப்போ அடுத்தது வருவோம். பைபிள் சொல்ற மாதிரி 12 டிசிபிளுக்கு வந்து தாடி மீசெல்லாம். துவாபர கலியுக காலங்கள்ல என்ன ஆயிடுதுன்னா, மனிதன் வந்து உடல்னு புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் தான் தேக அபிமானத்தில் வராங்க. அதுக்கப்புறம் காமம், கோபம், அகங்காரம் பற்று பேராசை ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மனிதன் உடல்ல இந்த மாற்றங்கள்லாம் வருது. ஆண்களுக்கு மீசை முளைக்குது, தாடி வருது. இதெல்லாம் நம்ம ராஜயோகப்படியே பார்த்தீங்கன்னா சத்தியுகம் திரேதாயத்தில் இருந்த தர்மம் வந்து சனாதன தர்மம்.
துவாபரயுகத்தில் ஆரம்பத்தில் வருது இஸ்லாம். துவாபரயுகத்தில் ஒரு 250 வருஷம் கழிஞ்சு புத்திசம் இந்த பூமியில வருது. அதுலேருந்து ஒரு 250 வருஷத்துல கிறிஸ்டியானிட்டி வருது. ஓகேவா? அதாவது அங்கிருந்து 3000 வருஷத்துக்கு அப்புறம் தான் கிறிஸ்டியானிட்டி வருது. அதுக்கப்புறம் ஒரு 2000 வருஷம் தான் இருக்கு. அதுக்கப்புறம் விநாசம் ஆகிடும், அடுத்த கல்பம் ஸ்டார்ட் ஆகும். சரியா? அப்படி பார்த்தா இந்த கிறிஸ்டியானிட்டி வருது எங்க? நம்ம ராஜயோக பார்வையில துவாபரயுகத்துல வருது. ஸோ துவாபர கலியுக காலங்களில் வாழ்ற மனிதர்களுக்கு தாடி மீசை இருக்கும். சரியா? அப்போ முருகர், ஶ்ரீகிருஷ்ணர், ராமனுக்கெல்லாம் ஏன் இல்லைன்றதுக்கும் அர்த்தம் தெரியுது, இவங்களுக்கு ஏன் தாடி தர இது இருக்குன்னு தெரியுது. இப்போ நம்மளே ஒரு கேள்வி கேட்போம். பிரம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா மீசை தாடி எல்லாம் காமிக்கிறாங்க, பக்தியிலே காட்டுறாங்க. அப்போ இதுக்கு எப்படி விளக்கம் கொடுப்பீங்க? ஹிந்து சாஸ்திரத்தில் வர்ற எல்லாருக்குமே வந்து மீசை தாடி இல்லைன்னா பிரம்மாவுக்கு எங்கேருந்து வந்தது? நீங்கள் பாருங்க, அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா தாமரை மலையில் உட்காந்துருப்பாரு, 4 தலை இருக்கும் கரெக்டாக. கடைசியாக அதுக்கு ஒரு கதை இருக்குது, அப்புறம் 3 தலையான கதையெல்லாம் இருக்குது, அதை விட்டுருவோம். ஆனால் தாடி இருக்கிற மாதிரி தான் நீங்கள் காமிச்சிருப்பீங்க, வயசான தாத்தாவை மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க பக்தியில். அப்போ இவர் என்ன கணக்கு? இதுக்கு ராஜயோக விளக்கம் என்ன? கலியுகத்தினுடைய கடைசி பிறவியில லேக்ராஜ் என்ற வைர வியாபாரி உடல்ல தான் இந்த சிவன் வந்து இந்த ராஜயோக கிளாஸஸ் நடத்துறார். இந்த லேக்ராஜ் என்ற வைர வியாபாரிக்கு பரமாத்மா வைக்கிற பேர் தான் பிரம்மா. பிரம்மா மூலம் படைப்பு அப்படின்ற என்ன படைப்புனா பிராமணர்களுக்கான படைப்பு. பிராமணர்கள்னா உடனே ஜாதி கிடையாது, உயர்ந்த ஆத்மாக்கள். ஓகேவா? அதுதான் அர்த்தம். ஸோ மனிதர்களை, கலியுகவாசிகளை, சூத்திரர்களை பிரம்மா மூலமா இறைவன் பிராமணனை படைக்கிறார். இந்த பிராமணன் ஆனதுக்கு அப்புறம் இந்த ராஜயோகம் பிராக்டிஸ் பண்ணாங்கன்னா 100க்கு 100 பாஸ் ஆயிட்டாங்கன்னா சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலும் தேவதைகளாக வருவாங்க. தேவதைகள்லாம் உடனே கடவுள்லாம் கிடையாது, தெய்வீக குணமுள்ள மனிதர்கள். ஓகேவா? ஸோ இந்த பிரம்மா எங்க வர்றாரு? லேக்கராஜன் இருக்க வைரபாபர் எங்க வர்றாரு? கலியுகத்தோட கடைசியில் வர்றாரு. ஸோ அவருக்கு தாடி மீசை இருக்கும். அதை தான் பக்தியில சிம்பாலிக்கா அவருக்கு தாடியெல்லாம் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆக்சுவலாக இந்த லேக்ராஜ் என்ற வைர வியாபாரிக்கு மீசை இருக்கும் வெள்ளை கலர்ல. ஆனால் தாடி வச்சு நான் எந்த ஃபோட்டோவும் நான் பார்த்தது கிடையாது. சரியா? ஸோ அவருக்கு மீசை இருக்கு. ஸோ இந்த மீசை தாடியெல்லாம் வந்து பிரம்மாவுக்கு காமிச்சது வந்து அவர் அர்த்தம் வந்து அவர் சத்தியுகந்திர திரேதாயுகத்துக்கு வரல, கடைசியில் கலியுகத்தினோட கடைசியில் வர்றவரை தான் அப்படி சொல்றோம் அப்படின்னு சிம்பாலிக்கா புரியுறது தான் பக்தியும் பிரம்மாவுக்கு தாடி காட்டுறாங்க. அடுத்தது சிவனுக்கு வரும். சிவனை தான் பக்தியில வந்து சங்கர், கழுத்துல பாம்பு, இல்லை தலையில கங்கை எல்லாம் வச்சுருக்காங்க காட்டுறாங்கல்ல. அதுல சிவனை வந்து பல இடங்கள்ல பல விதமா காட்டுறாங்க. அப்படின்னா என்ன? கொழுமுழுன்னு தாடியும் இல்லாம மீசையும் இல்லாம சிவனை சங்கரா காட்டுறாங்க. சில இடங்கள்ல இருக்கும் மீசை இருக்கிற மாதிரி காட்டுறாங்க, சில இடத்துல தாடி இருக்கிற மாதிரியும் காட்டுறாங்க.
ஆக்சுவலாக நான் கோவா போயிருந்தேன், இப்போ இல்லை, பல வருஷங்களுக்கு முன்னாடி. அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயில் எப்படி இருக்குன்னா மனித ரூபத்தில் இருப்பார். அதாவது மீசை தாடியெல்லாம் இருக்கும். அதானா சிவன் தான். ஏன் அப்படி வச்சுருந்தாங்க அப்படின்னா, அங்கே இங்கிலீஷ் படையெடுப்பு இருக்காங்களா, பிரிட்டிஷர்ஸ் படையெடுப்பு இருந்த போது, முகலாயர்கள் படையெடுப்பு இருக்கும்போது எல்லா கோயிலும் இடிச்சு தள்ளினாங்க. ஆனால் இந்த மாதிரி தாடி மீசையெல்லாம் வச்சோடனே ஏதோ ஒரு அந்த ஊர் பெரியவர் போல இருக்கு, அவங்கள இவங்க மரியாதை வச்சு கும்பிட்றாங்க போல இருக்குன்னு நினைச்சு அந்த கோயிலெலாம் விட்டுட்டு போனாங்க. அதனால அவர் அந்த மாதிரி காமிச்சாங்க. இப்போ ராஜயோக பார்வையில் நமக்கு என்ன தெரிஞ்சிச்சு, சிவன் வந்து பிறப்பிறப்புலே வர்றது கிடையாது, அவருக்கு உடலே கிடையாது, அவர் ஒளி புள்ளியாக தான் இருக்கார். நம்ம தான் அவருக்கு உருவம்லாம் கொடுக்குறோம், சங்கர்ன்ற மாதிரி உருவம் கொடுக்குறோம். ஸோ நம்மளோட கடவுள் வந்து பல மடங்கு பெரியவர்னு காமிக்கிறதுக்காக நம்மக்கிட்ட இல்லாத சக்தியெல்லாம் அங்கே கூட. மனிதன் என்ன, பாம்பை பார்த்தா பயப்படுவான், படையே நடுங்குன்னுவாங்க பாம்பை கண்டா. ஆனால் அந்த பாம்பை கழுத்தில் வச்சிருப்பார், கரெக்டா? தலையில கங்கையை வச்சிருப்பார், தலையில நிலாவை வச்சிருப்பார். இதெல்லாம் சாதாரண மனிதன் நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஸோ தன்னுடைய கடவுள் வந்து பவர்ஃபுல்லாக இருக்காருன்னு காட்டுறதுக்காக இந்த மாதிரி டெமான்ஸ்ட்ரேஷன். ஓகேவா? அப்படிதான் இந்த மீசை தாடி எல்லாம் கொண்டு வந்தாங்க. யாருக்கே? சிவனுக்கே கொண்டு வந்தாங்க. ஆனால் சிவன் வந்து ஒளி புள்ளியாக தான் இருக்கு. ராஜயோகம் தெரிஞ்ச உடனே, ஓ நம்ம கொடுத்த இதுல வந்து இந்த மாதிரி அலங்காரம்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுதுங்களா? இப்போ ஶ்ரீகிருஷ்ணர் ஸ்ரீராமன் வந்து அங்கே வந்த தேவதைகள். அங்கே இருக்கும்போது தாடி மீசை வராது, உங்களுக்கும் வராது, எனக்கும் வராது, நம்ம சத்தியகுத்திரத்தில் இருக்கும்போது. ஓகே, இதுதான் இயற்கையோட டிசைன். அந்த டைம்ல அங்கே எப்படி இருக்கும்னா, சத்தியகுத்திரையும் திரேதாயத்திலும் இயற்கை வந்து சுத்தமாக இருக்கும், தூய்மையாக இருக்கும். துவாபர கலியுக காலங்களில் தான் கட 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 கடன்னு அந்த பஞ்ச தத்துவங்களே மோசமாயிடுச்சு. எனக்கே தெரியும். இப்போ எனக்கு வந்து இப்போ 53 வயசு ஆகுது. ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தது, மழையெல்லாம் பெய்யும் போது பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மழை வந்தாவே வெள்ளம் தான், அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்படின்னா என்ன, பஞ்ச தத்துவங்கள் மோசமாயிடுச்சு. சரி, அதே மாதிரி சரீரம் வந்து சத்தியகுதம் தெரியாத நம்ம ஆத்மான்ற புரிதலோட வாழ்வோம். துவாபர கலியுகம் நம்ம தேகம்ன்ற புரிதலோட வாழ்வோம். அதான் எப்போ தேகம்னு புரிய ஆரம்பிக்கும், உங்களுக்கு மீசை வந்துடும், தாடி வந்துடும். இப்போ அவங்க கேட்ட கேள்வி அந்த ரீலில் நம்மளை யோசிக்க வச்சிச்சு. ஓ, இவங்க யோசிக்கிறாங்க, ஆனால் அதுக்கு விடை நமக்கு ராஜயோகம் வழியாக தெரியும். அதை உங்க கூட ஷேர் பண்ணலான்றது அந்த வீடியோட நோக்கம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.